புவனகிரி சட்டமன்ற தொகுதியினுடைய சிட்டிங் எம்எல்ஏ, கடலூர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் திரு அண்ணன் அருள்மொழி தேவன் அவர்கள் வர இருக்கின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் புவனகிரி தொகுதியில் நிற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அந்த கட்சியில் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய செல்வி ராமஜெயம் அவர்களும் இந்த முறை சீட்டு கேட்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக சார்பில் புவனகிரி தொகுதியிலே போட்டியிட்டு சொற்ப வாக்கு வித்தியாசத்திலே தோல்வியை தழுவிய மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் துரை கிருஷ்ணமூர்த்தியினுடைய மகன் துரைக்கு சரவணன், நல்ல மனிதர், அவர் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். திமுக சார்பிலே அவரும் இந்த முறை சீட்டு கேட்பார் என்று அங்கே எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் இன்னொரு முக்கியமான ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வேளாண்மை துறை அமைச்சர், கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் திரு MRK Panneerselvam அவர்களுடைய மகன், கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளர், கல்வி நிறுவனங்களினுடைய அதிபர், அவரும் இன்றைக்கு புவனகிரி சட்டமன்ற தொகுதியிலே களத்தில் கால் வைப்பதற்கான பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. அவருடைய தந்தையார் அமைச்சராக இருந்தாலும் கூட அந்த கெத்து, அந்த திமிரு இல்லாதவர், அதாவது எல்லாத்தையும் ஒரு எளிமையாக பழகக்கூடியவர். கட்சிக்காரர்கள் குறிப்பாக என்னன்னா, திமுக பொறுத்த வரைக்கும் கட்சிக்காரங்களை விட மாட்டாங்க. அந்த கட்சிக்காரங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து தரக்கூடிய வேலையில முதலிடத்தில் இருக்கக்கூடியவர் மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam. கட்சிக்காரர்களுக்கு கடலூர் தமிழ்நாட்டிலே கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் தான் நிறைய பேர்த்துக்கு பொற்கிளிகளும் நிதி உதவிகளும் வழங்கியவர் அமைச்சர் MRK Panneerselvam. கட்சிக்காரங்க நிகழ்ச்சியில கலந்துக்கிறத, தேவையான பண உதவி செய்கிறது, வேலைவாய்ப்பு தரது கட்சிக்காரனுக்கு, கட்சி தொண்டனை வந்து இன்னைக்கும் கையில வச்சுக்கிட்டு சிறப்பாக செஞ்சிருக்கக்கூடியவர் அமைச்சர் MRK Panneerselvam. அவர் பார்க்க தான் கொஞ்சம் கரடு முரடான ஆளுன்னு சொல்லுவாங்க, ஆனால் செய்கிறாருன்ற மாதிரி அங்கே நான் போய் பார்த்ததில்ல, செய்கிறாருன்ற மாதிரி அவர் அங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவருடைய மகன் கதிரவன் பார்த்தீங்கன்னா அரசு விழாவில் போனார்னா அவங்க அப்பா கூப்பிட்டாலும் மேடைக்கு போக மாட்டார். கட்சி நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துப்பார், கூப்பிட்டா தான் மேலே வந்து உட்காருவார். அப்பா கூப்பிட்டாதான் அப்படின்னா தான் மேலே வந்து அவர் உட்காருவார். எந்த அரசியல மற்ற மந்திரி மௌனங்க மாதிரி போய் மேலே நிற்கிறது, காட்டுப்பத்து நிற்கிறது, போட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, போன் பேசுறது, பந்தா கட்டுறது, இந்த வேலையெல்லாம் நம்ம MRKP கதிரவன் கிடையாது. நான் கதிரவன் வரைக்கும் நான் பார்த்தது கிடையாதுங்க. அந்த மாதிரி நான் பேசுகிறோம்ல, நம்ம பத்திரிகையாளத்தையும் விசாரிக்கிறேன், கேட்குறேன், நம்ம செவி வழி சேர்க்கணும் நிறையா வந்து அவர் கேரக்டர் நமக்கு சொல்கிறாங்களே. அது மாதிரி இப்போ கூட பார்த்தீங்கன்னா கட்சிக்காரன் உடம்பு சரியில்லைன்னா உடனே போயிடுறாரு, போய் எல்லாத்தையும் பார்த்து என்னவோ செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அந்த MRKP கதிரவனும் புவனகிரி தொகுதியில் நிற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக அங்கே இருக்கிறது என்று அங்கே இருக்கக்கூடிய திமுக நண்பர்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, ஏற்கனவே புவனகிரி நின்று தோத்து போன துரைக்கு சரவணன் எங்க நிற்பாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்மகிட்ட இருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னா, சிதம்பரம் தொகுதியில் துரைக்கு சரவணனுக்கு கொடுக்கலாம், கொடுத்துட்டு கதிரவனுக்கு வந்து புவனகிரி தொகுதியை நம்ம கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரியும் ஓரளவுக்கு அப்படியே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக அங்கே இருக்கிற கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே நல்ல தான். துரைக்கு சரவணனும் நல்ல ஒரு மரியாதைக்குரிய மனிதர் தான், நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பம். நம்ம கதிரவனுடைய குடும்பமும் பாரம்பரியமான குடும்பம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது இவங்களுக்குள்ள. ஆனால் வந்து இந்த தேர்தல் புவனகிரி என்னன்னா, புவனகிரி தொகுதியில வந்து திமுக சார்பில் MRKP கதிரவன் போட்டியிட்டால், அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டால் அண்ணன் அருள்மொழி தேவன் ஒரு கடுமையான ஒரு போட்டியை சந்திக்க வேண்டிய நிலையில் அவர் இருக்கிறார். ஏன்னா அப்புறம் ஆளுங்கட்சி சொல்லவா வேணும், அப்புறம் எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்காங்க, அதெல்லாம் இறங்கும் போகும் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால அவர் வந்து கதிரவன் நின்னா கொஞ்சம் அருண்மொழி தேவனுக்கு டஃப்பாக இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அருண்மொழி தேவனை பொறுத்த வரைக்கும் தொகுதியில் வந்து நிறைய செஞ்சிருக்கிறாரு, மக்களை மதிக்கிறாரு, நல்லது கெட்ட நிகழ்ச்சிகளை போய் கலந்துக்கிறாரு, மக்களோட மக்களை பழகிட்டு இருக்கிறாரு. அதை நோக்கி தான் அவர் தொடர்ந்து அங்கே செஞ்சுட்டு இருக்கிறாரு, நிறைய பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஃபோனில் சொன்னால் போதும் நிகழ்ச்சிக்கு வந்துடுறாரு, வாட்ஸ்அப்பில் அனுப்புனா போதும் கல்யாணத்துக்கு வந்துடுறாரு. எந்த நிகழ்ச்சிக்கும் அவர் தவறதில்லை, எல்லா நிகழ்ச்சிக்கும் போயிட்டுருக்காரு. மக்கள்கிட்ட அவருக்குன்னு ஒரு அங்கே ஒரு செல்வாக்கு இருக்கு. இருந்தாலும் கூட அவரை எளிதில் வெல்வது என்பது MRKP கதிரவனுக்கு கொஞ்சம் சிரமம் தான். இருந்தாலும் ஆளுங்கட்சி அப்புறம் எல்லாம் இருக்குன்றதுனால கொஞ்சம் மோதி பார்க்கலாம். இருந்தாலும் யாருக்கு இன்னும் கூட்டணிலாம் முடிவாகணும்ல, கூட்டணிலாம் பேச்சுவார்த்தைலாம் தொடங்கி தற்சமய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக MRKP கதிரவன் புவனகிரி நிற்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. சேம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் துரைக்கு சரவணனுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதிமுக பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்எல்ஏ அருள்மொழிதேவனுக்கு சீட்டு கன்ஃபார்மு. ஆகவே இந்த அளவுக்கு இப்படி போயிட்டு இருக்கிறாங்க. யாருனாலும் நல்லவங்க தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்னும் ஒரு ஓரிரு மாதங்களில் கூட்டணிகள்லாம் முடிவானதுக்கு அப்புறம் யார் யார் எந்தெந்த கட்சி எங்கெங்க நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இருக்குது. ஆனால் 99% புவனகிரி தொகுதியில் திமுக சார்பில் MRKP கதிரவன் போட்டியிடுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திமுக சார்பில் புவனகிரி சட்டமன்ற தொகுதியினுடைய சிட்டிங் எம்எல்ஏ கடலூர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அண்ணன் ஆ. அருண்மொழிதேவன் போட்டியிடுகிறார். ஓரளவுக்கு இது முடிவான ஒன்று. மற்றெல்லாம் அப்புறம் மக்கள் கையில தான் இருக்கு, பார்ப்போம்.